என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். என்ன கொடுமைங்க இது! என்ன கொடுமை! நான் என்ன அப்படி யாரும் செய்யாத தப்பை செஞ்சிட்டேன்? உலகத்தில் யாரும் செய்யாத தப்பை நான் செஞ்சிட்டேனா? இல்லை எந்த அமைச்சர்கள் மீதும் இல்லாத வழக்கு என் மேலே போட்டுட்டாங்களா? இல்லை இதுவரைக்கும் எந்த அமைச்சரும் சிறைப்படுத்தப்படலையா? இதுவரையில் இத்தனை அமைச்சர்கள் மீது வழக்கு இருக்குது. அவர்கள் மீதெல்லாம் வழக்கு இருக்கும் பொழுது ஏற்படாத அவமானம் என்னுடைய வழக்குகளை மீண்டும் விசாரிக்கணும்னு உச்சநீதிமன்றம் சொன்னது தமிழ்நாட்டு அமைச்சரவைக்கும் திமுக தலைவர் மு க ஸ்டாலினுக்கும் தமிழ்நாட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கும் அவ்வளவு பெரிய மானக்குறைவாய் போச்சான்னு கேட்குறேன் நான். அவ்வளவு பெரிய மானக்குறைவாய் போச்சான்னு கேட்குறேன் நான். அப்படின்னு நான் கேட்கலங்க. தமிழ்நாட்டினுடைய நீர்வளத்துறை அமைச்சராக இருக்கின்ற துரைமுருகன் அவர்களுடைய மெயின்டு வாய்ஸை தான் நான் உங்ககிட்ட சொன்னேன். என்ன நடந்ததுன்னா, துரைமுருகன் அவர்களுடைய பதவியை பறிச்சிட்டு இருக்காங்கங்க. துரைமுருகன் அவர்களுடைய பதவியை அவரை கைது செய்வதற்கு முன்பாகவே முன்னெச்சரிக்கையாக துரைமுருகன் அவர்களுடைய பதவியை பறித்து அமைச்சர் ரகுபதி கிட்ட கொடுத்துட்டாங்க. சுரங்கம் மற்றும் கனிம வளத்துறை இந்த இரண்டு இலாக்காக்களையும் பறித்து ரகுபதி கிட்ட கொடுத்துட்டாங்க. அப்ப ரகுபதி கிட்ட இருந்த சட்டம் அதுதான் நம்ம துரைமுருகன் கிட்ட வந்துடுச்சு. என்ன கொடுமைன்னு பாருங்க இதை. துரைமுருகன் மேல 1996லேருந்து 2001 வரைக்கும் திமுக ஆட்சி காலத்தில் துரைமுருகன் வந்துட்டு தன்னுடைய வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக 2001இல் ஆட்சிக்கு வந்த அதிமுக வந்து துரைமுருகன் மேல வழக்கு தொடர்றாங்க. அந்த வழக்கு 2006ல் மீண்டும் திமுக ஆட்சிக்கு வந்த உடனே 2001இல் துரைமுருகன் மீது போடப்பட்ட அந்த வழக்கு ரத்து செய்யப்படுது. அதன் பிறகு 2001லிருந்து 2006 வரைக்கும் அதிமுக ஆட்சி இருக்கு. அதன் பிறகு 2006லிருந்து 2011 வரைக்கும் மீண்டும் திமுக ஆட்சி. இந்த அதிமுகவின் ஆட்சி காலத்தில் மீண்டும் துரைமுருகன் மேலே வழக்கு போடுறாங்க. மீண்டும் அந்த வழக்கை திமுக ஆட்சிக்கு வந்த உடனே அந்த வழக்கு ரத்து செய்யப்படுது. இப்படி அதிமுக ஆட்சி காலத்தில் போடப்படுகின்ற வழக்கு எல்லாம் திமுக ஆட்சிக்கு வந்த உடனே மீண்டும் அந்த வழக்கு ரத்து செய்யப்படுவது. இது வந்துட்டு திமுக அதிமுக மாறி மாறி ஆட்சி செஞ்சதால எந்த ஒரு குற்றவாளியும் சட்டத்தால் தண்டிக்கப்பட முடியாத சூழல் தமிழ்நாட்டில் இருப்பதற்கு மிக முக்கியமான காரணம் இதுதான். இவங்க அதிகாரத்துக்கு வந்தா அவங்க போட்ட வழக்கை ரத்து பண்ணிடுவாங்க. அவங்க அதிகாரத்துக்கு வந்தா இவங்க போட்ட வழக்கை அவங்க ரத்து பண்ணிடுவாங்க. ரெண்டு இடத்துலையுமே திருடர்கள் தண்டிக்கப்படுவதே இல்லை. இந்த இடத்தில் தோற்று போனது சட்டம்.
தமிழ்நாட்டில் தோற்று போனது சட்டம். இந்த துரைமுருகன் அவர்களுடைய பதவியை வந்துட்டு ஏன் பறித்திருக்கிறார்கள் அப்படின்னா, 2026 நம்ம தேர்தலை சந்திக்க போகிறோம். ஏற்கனவே நம்முடைய அமைச்சரவை மீது பல குற்றச்சாட்டுக்கள் எழுந்து கொண்டிருக்கிறது. சமீபத்தில் தான் செந்தில் பாலாஜியை உனக்கு ஜாமீன் வேண்டுமா அல்லது அமைச்சர் பதவி வேண்டுமான்னு உச்சநீதிமன்றம் ஒரு கேள்வியை கேட்டுடுச்சு. இல்லை இல்லை எங்களுக்கு ஜாமீன் கொடுத்தாலே போதும்னு சொல்லிட்டு அவரை தான் பதவியிலிருந்து நீக்கி அந்த பொறுப்பை பிடுங்கி ஏற்கனவே 2 பேர்கிட்ட கொடுத்துருந்தோம், அவங்கக்கிட்டே இப்போ கொடுத்துட்டோம். இப்போ மூன்றாவதாக உங்கள் மீது இருக்கின்ற வழக்கு வந்துட்டு மீண்டும் உடனடியாக விசாரணை செய்து, தொடர்ந்து டே பை டே விசாரணை செய்து இந்த வழக்கை வெகுவாக முடித்து இதனுடைய தீர்ப்பை வெளியிடணும்னு சொல்லி உச்சநீதிமன்றம் சொல்லிச்சு. அப்படி என்றால் உடனடியாக இந்த வழக்கு நீதிமன்றத்துக்கு வந்து நீங்க ஒருவேளை ஒரு 2 வருஷம் இல்லை ஒரு 3 வருஷம் இல்லை குறைஞ்சது ஒரு 5 வருஷம் உள்ளே போகிற ஒரு நிலைமை ஏற்பட்டு போச்சுன்னா நம்ம அமைச்சரவைக்கும் மானக்கேடு. அப்புறம் நம்ம 2026 தேர்தலை சந்திக்கும் போதும் பெரிய பிரச்சனைகள் வரும். அதை காரணம் காட்டி எதிர்கட்சிகள் அரசியல் செய்யும். அதுக்கப்புறம் திமுக இருக்கிற கோவணத்தை கூட கைட்டி போட்டு ஓட வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். அதனால் கொஞ்சம் எங்களுக்காக அட்ஜஸ்ட் பண்ணி அந்த 2 துறையை கொஞ்சம் விட்டு கொடுத்துருங்க அப்படின்னு மு.க. ஸ்டாலின் வந்துட்டு துரைமுருகன் கிட்ட கெஞ்சி அந்த 2 துறையும் வாங்கி, கனிம வளம் மற்றும் சுரங்கத்துறையை வாங்கி அமைச்சர் ரகுபதி கிட்ட கொடுத்துருக்காங்க. அமைச்சர் ரகுபதி கிட்ட ஒன்றும் அவங்க சாதாரணமாக தூக்கி கொடுத்துடல. அவ்வளவு முட்டாள்கள் ஒன்றும் இல்லை கோபாலபுரத்து குடும்பம் இல்லையா? அதுக்கு பின்னாடி வரேன். இப்போ இந்த துரைமுருகன் கிட்ட இருந்த இந்த 2 இலாக்காவை பறிச்சிட்டாங்க. இப்போ துரைமுருகன் கிட்ட சட்டத்துறையை கொண்டு போய் கொடுத்துருக்காங்க. சட்டத்துறை யாருக்கிட்ட இருந்தது? ரகுபதி கிட்ட இருந்தது. இந்த ரகுபதி யார் அப்படின்னா ஏற்கனவே அதிமுகவில் இருந்து திமுகவுக்கு வந்தவர். 2011 தான் இவர் திமுகவுக்கு வரார். முன்னாள் சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி ஒரு அதிமுக காரர். 2011 திமுகவில் சேர்றாரு. திமுகவில் சேர்ந்து 2 முறை சட்டமன்ற உறுப்பினர், திருமயம் தொகுதியில் நின்று சட்டமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்றிருக்கிறார். அதிமுகவில் 5 ஆண்டுகள் சட்டமன்ற உறுப்பினர், இப்ப திமுகவில் 10 ஆண்டுகள் சட்டமன்ற உறுப்பினர். அதிமுகவிலும் அமைச்சராக இருந்திருக்கிறார், திமுகவிலும் இப்பொழுது அமைச்சராக தொடர்கிறார் ரகுபதி. இந்த ரகுபதி வந்துட்டு புதுக்கோட்டையை பூர்வீகமாக கொண்டவர். இப்ப தெரியுதா இவர்கிட்ட ஏன் கனிம வளத்தையும் சுரங்கத்தையும் கொடுத்துருக்காங்கன்னு? தமிழ்நாட்டில் பணம் பணம் பணம், மணி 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 கொழிக்கின்ற ஒரு துறையாக பார்க்கப்படுவது இந்த கனிம வளமும் சுரங்கமும். இந்த 2 துறையும் இவர்கிட்ட கொடுத்தா இந்த 2 துறையிலையும் எக்ஸ்போர்ட் பண்ற மிகப்பெரிய ஜாம்பவான்கள் எல்லாம் புதுக்கோட்டையில தான் இருக்காங்க. யார் அவங்கன்னு தெரியுதுங்களா?
மணல் ராமச்சந்திரன், மணல் கரிகாலன், இன்னும் இப்படி ஒரு பெரிய லிஸ்ட் இருக்கு. இந்த மணல் திருடர்களுடைய லிஸ்ட், மணல் மாபியாக்களுடைய லிஸ்ட் மிகப்பெரிய லிஸ்ட். மணல் மட்டும் இல்லை, எம்சாண்டு, கிரானைட்டு, இப்படி எல்லா கனிம வளத்தையும் எக்ஸ்போர்ட் பண்றாங்க. பெரிய ஆளாயிட்டாங்க அவங்கெல்லாம். ஏன்னா சாதாரணமாக மணலை வாரி இங்கே லோடு லோடாக வித்துட்டு இருந்தா ஒன்றுத்தையும் பண்ண முடியல அப்படின்னு சொல்லி இவங்க இப்போ வெளிநாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கடல் மார்க்கமாகவும் வான்வழி மார்க்கமாகவும் இப்போ இவங்க வெளிநாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க கனிம வளத்தை. இந்த கனிம வளத்தை எக்ஸ்போர்ட் பண்ணுற மிகப்பெரிய மாபியாக்கள்லாம் வந்துட்டு அங்கே தான் இருக்காங்க, புதுக்கோட்டை பக்கம். அப்போ என்ன பண்ணுறது? இதை தூக்கி அவர்கிட்ட போட்டு விட்டா இன்னும் ஒரு வருஷம் தானே இருக்குது எலெக்ஷனுக்கு, கோடிகள் வேணும் இல்லை. ஏன்னா 2021க்கு 5000 கோடி தான் பட்ஜெட் போட்டதாக சொன்னாங்க தேர்தலுக்கு. பிரசாந்த் கிஷோருக்கு கொடுத்தது, நமக்கு நாமே நடந்தது, இப்படி எல்லா விஷயங்களுக்கும் 5000 கோடி வந்துட்டு 2021 தேர்தலுக்கு பட்ஜெட் போட்டதாக சொல்லப்பட்டது திமுகவினுடைய தலைமையில். இந்த முறை அது எடுபடாது. 2021லேயே 5000 கோடினா இப்போ வந்துட்டு குறைஞ்சது ஒரு 10,000 கோடினா வேணும். 2021லே நம்ம எப்படின்னா ஜெயிச்சாகணும்னு சொல்லிட்டு ஓட்டுக்கு 2000லேருந்து 5000 வரைக்கும் கொடுத்துட்டோம். இந்த 5 வருஷத்தில் 5000 கொடுத்தவன் இப்போ 2000 கொடுத்தா வாங்குவானா? இல்லை 5000 கொடுத்தவனுக்கு ஒரு 6000 கொடுத்தா வாங்குவானா? வாங்க மாட்டான். 5000 கொடுத்தவனுக்கு ஒரு 7000லேருந்து 8000 கொடுக்கணும். 2000 கொடுத்தவனுக்கு 3000லேருந்து 4000 கொடுக்கணும். 1000 கொடுத்தவனுக்கு 1500லேருந்து 2000 கொடுக்கணும். 500 கொடுத்தவனுக்கு 1000லேருந்து 1500 கொடுக்கணும். ஏன்னா இவங்க வேள்வியெல்லாம் உயரும் போது ஓட்டு போடுற அவங்க வேள்வி உயராதான் என்ன? இப்போ மக்களை வந்துட்டு எங்களுக்கும் கூட்டி கொடுங்கப்பா அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால இவங்க பட்ஜெட்டையும் கூட்டுறதுக்கு தயாராகிட்டாங்க. புதுக்கோட்டையை சேர்ந்தவருக்கு கனிம வளத்தையும் சுரங்கத்தையும் கொடுத்தா இன்னும் இருக்கிற ஒரு ஆண்டில் எப்படின்னா ஒரு 5000 கோடி கலெக்ஷன் பண்ணி கொடுக்க மாட்டாரா? அந்த நம்பிக்கையில தான் ரகுபதிக்கு இந்த 2 துறையும் கொடுத்துட்டு சட்டத்துறையை தூக்கி துரைமுருகன்கிட்ட கொடுத்துட்டாரு. சட்டத்துறையை ஒன்றும் துரைமுருகன்கிட்ட சாதாரணமாக கொடுக்கல. என்ன ஒரு கொடுமைன்னு பாருங்க. ஒரு ஊழல் குற்றவாளி, இந்த ஊழல் குற்றவாளி கிட்ட கொண்டு போய் சட்டத்துறையை கொடுத்து அந்த ஊழல் குற்றவாளி ஊழல் குற்றத்திற்கு எதிராக சட்டத்தை இயக்குகின்ற ஒரு பொறுப்பை அவர்கிட்ட கொடுக்குறாங்க. விளங்குமா இந்த நாடு? விளங்குமா இந்த நாடு? யோசனை பண்ணி பாருங்க. இதுதான் கால கொடுமைன்னு சொல்றது. இதுதான் கால கொடுமைன்னு சொல்றது. தமிழ்நாட்டில் திமுக ஆட்சி அதிகாரத்திற்கு வரும்போதெல்லாம் மிக முக்கியமான துறை முதலமைச்சர் அடுத்த இடத்துல ரெண்டாவது இடத்துல இருக்கிற அமைச்சர் வந்துட்டு எப்பொழுதுமே திமுகவுடைய ஆட்சி காலத்தில் துரைமுருகன்.
பொதுப்பணித்துறை மிக முக்கியமான துறை அவர்கிட்ட தான் இருக்கும். இவருக்கு தேவையானதை இவருடைய கல்லாவில் போட்டுக்கின்னு ஏதோ மிச்சம் மீதி இருக்கிறத கொண்டு போய் அவங்க கல்லாவில் வச்சிருவார். இப்படி சேர்த்தது தான் இந்த 50 ஆண்டு காலத்தில் ஏதோ ஒரு 10 கல்லூரி, ஏதோ அங்கே ஒரு 100 ஏக்கரு, இங்கே ஒரு 500 ஏக்கரு, அங்கே ஒரு 10 காலேஜ், இங்கே ஒரு மெடிக்கல் காலேஜ், அங்கே ஒரு இன்ஜினியரிங் காலேஜ், இது இல்லாத லண்டனில் கொஞ்சம், அமெரிக்காவில் கொஞ்சம், மொரிஷியஸில் கொஞ்சம், ஸ்ரீலங்காவில் கொஞ்சம், அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் அப்படி தொழில் தொடங்கி அந்த தொழிலில் முதலீடாக போட்டு வச்சிருக்காரு கதிர் ஆனந்த். இப்போ அப்பாவுக்கு பின்னாடி இதையெல்லாம் காப்பாற்றுறதுக்கு அரசியல் அதிகாரம் வேண்டும் இல்லையா? அதுக்காக தன்னுடைய மகனை, தன்னுடைய வாரிசையும் கொண்டு வந்து ஏதோ சின்னதாக ஒரு எம்பி சீட்டை வாங்கி ஒரு முறை ஜெயிச்சு இப்போ ரெண்டாவது முறையை எம்பியாக ஜெயிக்க வச்சுருக்காங்க. இவ்வளவுதான் ஏதோ அவரால் முடிஞ்சதே அவருடைய குடும்பத்துக்கும் கருணாநிதி குடும்பத்துக்கும் இந்த 50 வருஷத்தில் துரைமுருகன் செஞ்சிருக்கார். இதை தவிர துரைமுருகன் வேற எதையும் செஞ்சதாக தெரிலங்க. இதுதான் அவர் செஞ்சது. இது ஒரு குற்றம்னு சொல்லிட்டு துரைமுருகன் மேலே அதிமுக ஆட்சி காலத்தில் வழக்கை போட்டு அந்த வழக்கெல்லாம் இவர் அதிகாரத்துக்கு வந்தபோது திரும்ப ரத்து செஞ்சு ஏதோ நம்ம தப்பிச்சிட்டோம், 88 வயசாகி போச்சு, இன்னும் ஏதோ கொஞ்ச நாள் இருக்கிற வரைக்கும் நல்ல மாதிரியா இருந்துட்டு அதிகாரத்தில் இருந்துட்டு போகலான்னு நினச்சா இந்த உச்சநீதிமன்றம் மீண்டும் இந்த வழக்கெல்லாம் விசாரிக்கணும்னு சொல்லி இப்படி அடி வயிற்றுல புளியை கரைச்சி விட்டாங்களே உச்சநீதிமன்றம் அப்படின்னு சொல்லிட்டு துரைமுருகன் ஒரு பக்கம் தொட நடுங்கி இருக்கிற சூழ்நிலையில சட்டத்தையே தூக்கிட்டு போய் துரைமுருகன் கிட்ட கொடுத்து எல்லா அதிகாரத்தையும் உங்ககிட்ட கொடுத்துட்டேன், இதை வச்சு எப்படின்னா உன்னை நீ காப்பாத்திக்க அப்படின்னு மு க ஸ்டாலின் அவர்கள் துரைமுருகனுக்கு சொன்னதாக தெரியுது. இந்த இலாக்கா மாற்றம், இந்த இரண்டு அமைச்சருடைய இலாக்காக்களின் இடமாற்றத்தில் இதுதான் மிக முக்கியமான உள்நோக்கம். ரகுபதி கிட்ட இந்த இலாக்காவை கொடுத்ததுனால கோபாலபுரத்துக்கு பல ஆயிரம் கோடி போகும். துரைமுருகன் கிட்ட இந்த இலாக்காவை கொடுத்ததுனால தேர்தலுக்கு முன்பு துரைமுருகன் கைதாகாம அவரை அவர் காப்பாத்திக்கிட்டா திமுகவிற்கு ஏற்படவிருக்கின்ற சிறு களங்கம் துடைக்கப்படலாம். அல்லது அப்படியும் துடைக்கப்படவில்லை என்றால் துரைமுருகன் ஒருவேளை கைது செய்யப்பட்டு விட்டால் இதுவெல்லாம் நடக்கும்னு தெரிஞ்சுதான் ஏற்கனவே அவரை நாங்கள் வந்துட்டு அமைச்சர் பதவியை பறிச்சோம் அப்படின்னு சொல்லி நாங்கள் தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு திமுக திட்டமிட்டு இந்த வேலையை செஞ்சிருக்கிறதாக தெரியுது. எப்படியோ துரைமுருகன் அவர்கள் 50 ஆண்டு காலமாக மக்களினுடைய வரிப்பணத்திலேயே வாழ்ந்து மக்களினுடைய வரிப்பணத்திலேயே தன்னுடைய அடுத்த தலைமுறைகளையும் வாழ வச்சு மண்ணை விட்டு வெளியேற தயாராகி கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உள்ள போயும் மக்கள் பணத்திலேயே வாழ்ந்து காலத்தை முடிச்சுட்டு போலான்ற முடிவுக்கு வந்துட்டாரு அப்படின்னு தெரியுது. இந்த செய்திகளையெல்லாம் பார்த்தாவது தமிழ்நாட்டில் இருக்கின்ற மக்கள் இந்த திமுக என்ற இந்த ஒரு அநீதி ஊழல் பேர் இயக்கத்தை தமிழ்நாட்டில் இருந்து ஒழிப்பதற்கு சபதமேற்போம். அடுத்து வருகின்ற காலங்களிலாவது மக்களுக்கானவர்களை, மண்ணையும் மக்களையும் நேசிப்பவர்களை மக்களுக்காக போராடுகிறவர்களை அரசியலில் அவர்களுக்கான அங்கீகாரத்தை கொடுத்து அவர்களிடம் உங்கள் அதிகாரத்தை கொடுங்கள். தமிழ்நாடும் நலம் பெறும். நலம் பெற்ற தமிழ்நாட்டில் நீங்களும் வாழ்வீர்கள். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது மேலரசம்பட்டு சண்முகம். நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.